எத்திசையும் போற்றும் முத்தமிழறிஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழா. வாழ்த்தி மகிழும் Kader Batcha Muthuramalingam B A M L A, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், ராமநாதபுரம் மாவட்ட திமுக கழகம்.
Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இப்போது வருகிற ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பிரதமராக பதவி ஏற்கிறார் திரு நரேந்திர மோடி அவர்கள். இலாக்கா இந்த பிரச்சனை தான் பெருசா போயிட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. ஆனால் இந்த இலாக்கா பிரச்சனை பெரும் பூதாகரமாக வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒரு புறம் வந்து நாயுடு எனக்கு இந்தந்த துறைகள் வேணும் அப்படின்னு முக்கிய இலாக்காக்களாக இருக்கக்கூடிய நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, உள்துறை கேட்கிறாருன்னு ஒரு தகவல். இன்னொரு புறம் நிதிஷ்குமாரும் எனக்கு அதே மாதிரி த இலாக்காக்கள் வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து பெரிய விஷயமாக இந்த கூட்டணிக்கு ஒரு பிரச்சனையா இருக்குமா, அல்லது ஒரு சுமூகமாக ஒரு முடிவு எட்டப்படும் நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கூட்டணி அரசுக்கு உடனடியாக ஆபத்து இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஆனால் மாநில அரசியல்வாதிகள் மாநில அரசியலுக்கு ஏற்ற வண்ணம் தான் அவர்கள் அவர்கள் காய்களை நகர்த்துவார்கள். சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தவரையில் கண்டிப்பாக அவர் வந்து அந்த சபாநாயகர் பதவிக்கு குறி வைப்பார். ஏற்கனவே பாலயோகி அப்படித்தான் சபாநாயகர் ஆக்கப்பட்டார். இப்போதும் அதுதான் நடக்கும். ஆனால் அது ரொம்ப முக்கியமான பதவி. இந்த கூட்டணி அரசு இப்படியான மெஜாரிட்டி இல்லாத நிலைமையில் அவைத்தலைவர் பதவி ரொம்ப முக்கியமானது. அதை பாரதிய ஜனதா விட்டு கொடுப்பதற்கு ரொம்ப தயங்கும். அதே நேரத்தில் நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் மாநில அரசியலுக்கு இந்த ரூரல் டெவலப்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு போர்ட்ஃபோலியோ, கிராமப்புற வளர்ச்சி. அது போக அக்னிவீர் திட்டம் அவர் எதிர்ப்பார். பீகார்ல வந்து பெரிய அளவுக்கு விமர்சனத்துக்கு உள்ளானது அதுதான். பீகார் மாநில இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பே இராணுவம் தான். உத்தரப்பிரதேசமும் அப்படித்தான். பெரிய தோல்விக்கு அது ஒரு காரணம். ஆனால் அது மோடியோட ஒரு பெரிய அவரோட திட்டம் மாதிரி ஆகிப்போச்சு. இன்னும் சொல்லப்போனால் இராணுவத்திலிருந்து எந்த சிபாரிசும் வராமல் அமல்படுத்தப்பட்டது. நிதிஷ்குமார் வந்து அக்னிவீர் திட்டம் அது ஸ்கிராப் ஆகணுங்கிறது அவரோட நிபந்தனையா இருக்குங்கிறது என்னோட பார்வை. ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து அது கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடுவோட பார்வையா இருக்கும். காரணம், இதற்கு அடுத்தாற் போல அவர் வந்து உள்ளாட்சி தேர்தலில் சந்திக்க வேண்டியது வரும். இந்த தேர்தல் வெற்றி அப்படியே நீடிக்கும்லாம் சொல்ல முடியாது. பீகார்லயே தேர்தல் வெற்றிக்கு பிறகு அடுத்த வருஷம் நடந்த தேர்தலில் அந்த கட்சி தோத்துருக்கு. எனவே மாநில அரசியல் மாறிக்கொண்டே இருப்பது. அப்படியான சூழ்நிலையில் மாநிலத்துக்கான அதிக சலுகைகள் துறை வாரியாக, அந்தஸ்து வாரியாக இப்படிதான் ரெண்டு மாநிலமுமே மோதும். பீகாரையும் பீகாராவது பிஜேபிக்கு அங்க ஒரு ஒரு சின்ன ஹோல்டு இருக்கு. நிதிஷ்குமாருக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். நாயுடுக்கு அந்த ஹோல்டும் கிடையாது. நாயுடு பவன் கல்யாண் மன்னிக்கணும், பவன் தயவுல தான் பிஜேபியே அங்க வந்து சீட்டே வாங்கியிருக்கு ஆந்திரால. எனவே அவர்களுக்கு அந்த நிர்பந்தம்லாம் கிடையாது.
இப்போ ஜனசேனாவை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே வந்து தெலுங்கு தேசத்துக்கு அடக்கம்தான். எனவே அவர்கள் ஜனசேனாவை உள்ள இழுத்துக்கிட்டு தான் இது பூராமே பண்ணுவார்கள். அதுபோக தோல்வியடைந்த ஜெகன் ஆந்திர மாநில அரசியலில் பெரிய குடைச்சல் கொடுப்பார். இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த அரசுல வந்து அது நிர்பந்தங்களாக நிபந்தனைகளாக மாறும் என்பது என் கருத்து. மோடி அதை எப்படி சமாளிக்க போறான்னு தெரியல. ஏன்னா சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவரோட ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷன், அவர் வந்து எப்போதுமே அந்த ஒரு பொலிட்டிக்கல் அரகன்ஸ் அவர்கிட்ட நீங்க நிறைய பார்க்கலாம். அவரோட பாடி லாங்குவேஜில் இருந்து, அவர் பேசுறதுல இருந்து, அவரோட நகர்வுகள், யாரையுமே கன்சல்ட் பண்ணாத ஒரு மனநிலை தான். அப்படி இல்லைன்னா இவ்வளவு தூரம் வந்து அவருக்கு எதிர்ப்பெல்லாம் வந்திருக்காது. இதே வாஜ்பாய் கூட எதிர்ப்பு வரலைங்களா, எல்லாரையும் கா ஒரு அனுசரிச்சு போற ஒரு தலைவராக தானே இருந்தாரு. திமுகவே பிஜேபி கூட்டணியில் அங்க வைத்த காலம் தானே அது. மோடி வந்து இயல்பான அவரோட பாணி என்பதே வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் பாணி தான். அதை தாண்டி எப்படி இவங்களெல்லாம் சமாளிப்பாரு என்பதும் ரொம்ப கடினமான சூழல் தான்.
இப்பதான் பாஜக கிட்ட ஒரு நடுக்கம் தெரியுது. ஆனால் ஒன்ஸ் பவருக்கு வந்துட்டாங்கன்னா அதே ஒரு புரூட்டல் பவர் மென்டாலிட்டி வந்துரும், மோடி திரும்பியும் அதே பவரோட இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அது எப்படி சாத்தியப்படும் நினைக்கிறீங்க?
மெஜாரிட்டி இல்லைன்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க. ஈவன் நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது ஆட்சி காலத்தை பார்த்தீங்கன்னா கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு புரூட்டல் டிசிஷன்ஸ்லாம் கிடையாது. பத்து சீட் தான் மெஜாரிட்டி. அது இதே நாயுடு அப்போ நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் தானே. இதே ஆந்திரா ஸ்பெஷல் பேக்கேஜில் மோடி அரசுல வந்து அவர் என்டிஏல கூட்டணியில அங்க வகிச்சுக்கிட்டே தானே அதை முறிச்சாரு. அப்புறம் காங்கிரஸோட வந்து கைகோர்த்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்த வரலாறுகள் தானே. புரூட்டல் மெஜாரிட்டி என்பது முன்னூற்றி இருபதுக்கும் மேல. ஒரு பிஜேபி ஒரு முன்னூத்தி இருபது எடுத்திருந்தா இல்லை முன்னூத்தி நாற்பது எடுத்திருந்தா நீங்க சொல்ற மாதிரி இது மக்கள் மேண்டேட்டுன்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் எடுக்கிற எல்லா நடவடிக்கையும் மக்களோட ஆசி பெற்றது, மக்களோட ஆதரவு பெற்றதுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ அப்படியான ஒரு மெஜாரிட்டி இல்லை என்றாகும் போது ஒரு பலவீனமான பிரதமர் தான் மோடி.
அப்போ இந்த common civil code, C A A, N R C, அப்புறம் இந்த மாதிரியான இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த திட்டங்கள், பாஜகவுடைய கோர் அஜெண்டாக்கள் எதுவுமே பேச முடியாதா? அப்போ
எதுவுமே பேச முடியாது. அதாவது சிஏஏ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க கொண்டு வந்து நிறைவேற்றின பிறகும் அதுக்கான விதிகளை வகுக்க அஞ்சு வருஷம் ஆச்சு. என்னன்னா எதிர்ப்பு தான் காரணம். இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, வடகிழக்கு மாநிலங்களில் பெரிய எதிர்ப்பு. வடகிழக்கு மாநிலங்களில் இந்த தடவை பாஜக எவ்வளவு தோல்வி அடைஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி கா காமன் சிவில் கோட் அது நீங்க வந்து நிறைய மாநிலங்களில் கொண்டு வர முடியாது. வடகிழக்கு மாநிலங்களில் கொண்டு வரவே முடியாது. அதே மாதிரி பழங்குடி மக்கள், பட்டியலின பழங்குடி மக்கள்கிட்ட கொண்டு வரவே முடியாது. வாரிசுரிமை, சொத்துரிமை, திருமண சடங்குகள் இது வேற, அவங்களுக்கு வேற. அவங்க ஏற்கனவே வந்து அது தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து இந்து மதமே கிடையாதுங்கன்றாங்க அவங்க. நாங்க வந்து இயற்கை வழிபாடு, சர்னா சர்னா தான் எங்களோட மதம். சென்சஸ்லேயே நீங்க சர்னாவுக்கு தனியான ஒரு கோடு கொடுக்கணும், எல்லா ரிலிஜனுக்கும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு தனியான கோடு கொடுக்கணும். இதுதான் வந்து அவங்களோட டிமாண்டு. அப்போ பட்டியலின பழங்குடி மக்கள் மத்தியில அதை எப்படி அமல்படுத்த முடியும்? காமன் சிவில் கூட புரூட்டலா இருந்துச்சுன்னா யாரோட எதிர்ப்பை பத்தியும் கவலைப்படாம மோடியோ இல்ல அமித்ஷாவோ துணிஞ்சு அடிச்சிருவாங்க. இப்ப வாய்ப்பே இல்லையே. நீ வேணா பாருங்க, நட்டாவே வந்து பாரதிய ஜனதா தலைவராக நீடிப்பாராங்கிறதெல்லாம் சந்தேகம் தான். அவர் ஏற்கனவே எக்ஸ்டர்னல் டேர்ம் தான். அப்போ மோடியால ஓரங்கட்டப்பட்ட தலைவர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் சௌஹான். சௌஹானோட தெய்வம் மத்திய பிரதேசத்துல தேவை. ஏன்னா மக்களவை தேர்தல் ஓகே, சட்டமன்ற தேர்தல் அதுல வந்து ரொம்ப தேவைப்படும். சௌஹானை ஏதாவது ஒரு வகையில சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. இப்பவுமே அந்த கோஆர்டினேஷன் கமிட்டியில நட்டாவுக்கு இடம் கொடுத்து வைத்திருப்பதை பார்க்கும்போது நட்டாவோட பதவி காலத்தை அப்படியே முடித்து வைத்து விட்டு சௌஹானை கொண்டு வந்துருவாங்களோங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. அப்போ பாரதிய ஜனதாவோட கட்சி அமைப்பிலே அதிரடி மாற்றங்கள் இருக்கு.
ஓகே
மோடி அவர்கள் ரொம்ப அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாரு. அதை தாண்டி அவரு நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சொல்ற மாதிரி அதிரடி நடவடிக்கையில ஈடுபட்டா உடனே ஆட்சி கவுந்துரும்.
ஓகே அப்ப அதிகாரமற்ற ஒரு மனிதராகத்தான் மோடி இருக்க முடியும் வரக்கூடிய காலங்கள்ல.
இருநூறு சீட்டு எடுத்திருந்ததுங்க காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பது, நூத்தி தொண்ணூத்தி சொச்சம், இரநூறுன்னு வச்சுங்களேன் ரஃபா. பிஜேபி அதோட இப்போ ஒரு நாற்பது சீட்டு கூட எடுத்திருக்கு. அதாவது யூபிஏ டூக்கும் என்டிஏவோட இந்த இந்த கட்டத்துக்கும் இடையில பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ அப்பமும் வந்து யூபிஏ டூ வந்து ஏகப்பட்ட பிரச்சனையில சிக்குச்சு. என்ன காரணம் அப்படின்னா மாநில கட்சிகளோட நிர்பந்தம். நீங்க பல ஸ்கேம்ஸ் மாநில கட்சிகள் கொண்டு வந்தது தான். இப்போ டூ ஜி வந்து கோர்ட்ல தீர்ப்பாயிருச்சு. ஆனா விடுதலையான பிறகும் டூ ஜியோட பழைய வரலாறு நம்ம படிச்சு பார்க்கும்போது அந்த பொறி கிளப்புவதற்கு காரணமாக இருந்தது யார்? ஒரு இடைத்தரகர், பெண் இடைத்தரகர். அவங்க இப்போ எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஆனா டேப் லீக்கு தானே அதோட முக்கிய காரணம். அது டேப் லீக் இல்லாம இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அதாவது சி சிஏஜி அறிக்கையில ஒரு விஷயம் சுட்டி காட்டப்படுது, அது நோஷனல் தான், அது ஆக்சுவல் லாஸ் கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை ஒட்டின டேப் லீக் எங்க இருந்து வந்தது, எவ்வளவு பெரிய அளவுக்கு இந்திய அரசியல் அது பெரிய ஒரு தலைக்குனிவை போராட்டத்தை எல்லாம் ஏற்படுத்துது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, மறந்துட்டோம் அவ்வளவுதான் கன்வீனியன்டா. அப்போ அதே மாதிரியான டேப் லீக் இதெல்லாமே இனிமேல் சாத்தியம் இல்லையா? ஒரே கட்சி ஆட்சியில இருந்து மோடி அவர்கள் வந்து மிகப்பெரிய பலம் பொருந்திய தலைவராக இருக்கும்போது அதுல ஒரு மிருகபல மெஜாரிட்டி இருந்தாலும் ஒரு சின்ன அச்சம் இருக்கும் எல்லாருக்கும்.
ஓகே
இப்ப அந்த அச்சம் கிடையாது. பிஜேபிக்குள்ளேயே அச்சம் கிடையாதுல்ல.
ஆ
மோடியை பார்த்து பிஜேபியே பயப்படாதுல்ல. பிஜேபியில இருக்க எத்தனை தலைவர்கள் மோடியை வேணான்னு நினைக்கிறவங்க, வெறுப்பா இருக்கிறவங்க எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து பல வாய்ப்புகளுக்காக எதிர்நோக்கி இருப்பார்கள். அரசியல்ல வந்து ஷேம் பண்ணி விடுறதுங்கிறதே ஒரு அரசியல் தான், அடுத்தவனை வந்து அவமானப்படுத்துறது. அப்ப எத்தனை பூதங்கள் இதிலிருந்து கிளம்ப போகுது, எவ்வளவு அதிகார மையங்கள் இருக்கு டெல்லியில, அதிகார தரகர்கள் இருக்காங்க, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ புதிய அதிகார தர தரகர்கள் அவர்களோட டேப் லீக்கு பல விஷயங்கள் வெளியில வரும். நீங்க அடுத்த ஒரு ஆறு மாசம் பாருங்க, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து பாரதிய ஜனதா ஒரு பெரிய கரப்ஷன்ல சிக்கி தவிக்கும், பெரிய பெரிய ஸ்கேண்டல்ஸ்ல சிக்கி தவிக்கும். இந்த ஒன் டூல அந்த பிரச்சனை வரல. என்ன காரணம்னா மெஜாரி அவங்க ஃபர்ஸ்ட் பதினாலு பத்தொன்பது யூபிஏ ஒண்ணு மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, மெஜாரிட்டியா இருந்ததுனால.
அடுத்த ஆட்சி வந்து அவங்களுக்கு நல்ல மெஜாரிட்டி. ஸோ உள்ளுக்குள்ள எத்தனையோ பிரச்சனை இருந்து எதுவும் வெளியில வரல. இப்போ அமித்ஷா பையங்க கிரிக்கெட் போர்டுல அவரு பெரிய ஆளு, ரைட்டுங்களா? எத்தனை லட்சம் கோடி அது, அதுக்கு ஜிஎஸ்டியே கிடையாது. கேட்டா அவர் அவர் ஸ்போர்ட்ஸை வந்து ப்ரொமோட் பண்றாரு, கிரிக்கெட்டை அவர் ப்ரொமோட் பண்றாராம், அதனால வரி விலக்கு. இதெல்லாம் வந்து அடுத்த இந்த வரப்போற ஆட்சியில எதிர் அது எதிரொலிக்காம இருக்குமா? அதே மாதிரி முக்கிய துறைகள் ஃபைனான்ஸ், அப்புறம் வந்து டிஃபென்ஸு, இராணுவம், இதெல்லாம் வந்து வச்சு உள்ள ஹோம் இதெல்லாம் வச்சுக்கிடணும்னு நினைக்கும் போது, பாரதிய ஜனதா வச்சுக்கணும்னு நினைக்கும் போது பிற கட்சிகள் வந்து அதுல உரிய பங்கை எதிர்பார்க்கும். மகாராஷ்டிரால அடுத்த மாதம் தேர்தல் வருது. இப்போ அநேகமா பவார் கட்சி ஒன்றிணைஞ்சிரும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சிருக்காரு.
ஆமா,
அப்போ ஆட்டோமேட்டிக்கா தாய் கட்சியோட சேரலைன்னா மாநில அரசியல் போயிடும். ஷிண்டேக்கே அந்த குழப்பம் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு குழப்பம் இருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்தியா முழுவதும் பல்வேறு வகையான மாநில அரசு, பல்வேறு மாநிலங்கள்ல உள்ளூர் பாலிடிக்ஸ்ல இது எல்லாமே எதிரொலிக்கும். நீங்க வெறுமனே டெல்லி பாலிடிக்ஸ்னே பார்க்க வேணான்றனா, பீகார்ல எதிரொலிக்கும், யூபியில எதிரொலிக்கும், உத்தரப்பிரதேசத்துல எப்படி யோகி தலைமைக்கு எதிராக எப்படி வந்து குரல் எழும்பாம இருக்கும்?
ஓகே, கண்டிப்பா.
வலிமை நிறைந்த தலைவர் அப்படின்னா ஓகேங்க. ஆனா அது இல்ல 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 உங்களை தோக்கடிக்க முடியும், பெரிய எல்லாம் அஜாத சத்துருக்கள் கிடையாது, எல்லாமே பலவீனமானவர்கள் தான், சரியான வியூகம் வகுத்தா அவுட்டு இப்படிங்கிற ஒரு உணர்வு வந்தா அடுத்த கட்டமா உத்தரப்பிரதேசத்துல யோகிக்கு எதிரான பல குரல்கள் கிளம்பும். புல்டோசர் பாபா புல்டோசர் பாபா இனிமேல் அவர் ஒர்க் அவுட் ஆவாரா என்ன?
இப்பயே காங்கிரஸ் கட்சி, ஆமா, இப்பயே காங்கிரஸ் கட்சி வந்து ஏன் வந்து ஆந்திராக்கு இன்னும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல, பீகாருக்கு ஏன் சிறப்பு அந்தஸ்து கொடுக்கலன்ற கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அரசியல் தொடங்குருச்சு அப்படின்னு தானே பார்க்க வேண்டியதான் இருக்கு அதுல.
கண்டிப்பாங்க. ரெண்டாவது, எதிர்கட்சிகளுக்கு பயந்தாக வேண்டிய கட்டாயம் வந்துருதுல. புதிய பாராளுமன்றம் அமையும் போது எதிர்கட்சிகளுக்கு பயந்தாக வேண்டும். எதிர்கட்சி வரிசையில வந்து எல்லாமே அவங்க பெரிய பெரிய ஜாம்பவான்களா வராங்க. rahul gandhi இதை வசதின்னு தான் நினைப்பாரு. என்ன காரணம்னா, இப்போ அவர் ஆட்சி அமைச்சாலும் கூட்டணி நிர்பந்தங்களுக்கு ரொம்ப பணிய வேண்டியது வரும். இந்தியா கூட்டணி, ஏன்னா அவங்க தொண்ணூத்தி ஒன்பது சீட் தான் இருக்காங்க, நூறு சீட்டு ரஃபா.
கண்டிப்பா. ம் ம் ஆமா,
இவங்களா இருநூத்தி நாற்பது சீட்ல இருக்காங்க. நூறு சீட்ல இருக்கிறவங்க எப்படி இத்தனை கூட்டணி கட்சிகளை சமாளிக்க முடியும்? அதை விட அவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்னவா இருக்கும்னா, எதிர்கட்சி வரிசையில நல்ல சிறப்பாக பணிபுரிந்து இன்னும், அதாவது மோடியா ராகுலா அப்படிங்கிறதுக்கு இடையில இப்போ வந்து ஒரு பெரிய பெர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. மோடிக்கு ஆதரவு கூட இருக்கு. இப்போ மோடியா ராகுலா அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வந்து இனி வராது. ஏன்னா மோடி வந்து அவரோட எழுபத்தைந்து வயது நிறைவு வரும்போது அவர் அரசியல்ல இருந்து விடுவிக்கப்பட வேண்டிய க கட்டாயத்துக்குள்ளாயிருவாரு. அடுத்த ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அவர் இருக்கவே முடியாது, இம்பாசிபிள்.
எஸ்.
அப்ப யாரோ ஒருத்தர் இல்லையா, மோடிக்கு பதிலாக யாரோ ஒருவர், அந்த யாரோ ஒருவரா இல்ல ராகுல் காந்தியா அடுத்த தேர்தல் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் வருது, இல்ல அதுக்கு முன்னாடி வருதுன்னு வச்சு பார்ப்போம். அப்போ மோடியா ராகுலாங்கிற கேள்வி மாதிரி ராகுலா அல்லது பிஜேபியின் இன்னொரு பிரதமர் வேட்பாளரா அப்படிதானே கேள்வி வரும்.
கண்டிப்பா.
அப்போ அது ராகுலுக்கு அட்வான்டேஜ் இல்லையா? அவர் இதே ஒரு இருநூறு சீட்டு இருநூத்தி இருபது சீட்டு எய்ம் பண்ணுவாங்கல்ல அவங்க.
ஆனால் ராகுலுக்கு அந்த மெச்சூரிட்டி இன்னும் வரலையா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. இன்னும் தலைவர், எதிர்கட்சி தலைவர் பொறுப்புக்கு நான் தயக்கம் காட்டிட்டே இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அப்ப ஏன் அந்த தயக்கம் இருந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
rahul gandhi கார்கேக்கு அந்த அந்தஸ்தை கொடுக்கறதுக்கு விரும்புவாரு. என்ன காரணம்னா, இந்த வாட்டி அவங்க வந்து பட்டியலின மக்கள் தொகுதிகளில் பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. அது வந்து கார்கே தலைமை பொறுப்புங்கிறதும் அதுக்கு ஒரு காரணம், அதெல்லாம் மறுக்க முடியாது. அப்போ கார்கே இருக்கிறதுல அது அட்வான்டேஜ் இருக்குன்னு நினைப்பாரு.
ஓகே,
ஆனா கார்கேயை பொறுத்த வரைக்கும் அவரு ராஜ்யசபால தான் கான்சன்ட்ரேட் பண்ணி போவாரு. அப்போ rahul gandhi நியாயமா இந்த பொறுப்பை ஏத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு இப்போ வந்து அபிஷியலான எதிர்கட்சி அந்தஸ்து கிடைச்சிரும். rahul gandhi அப்படி பொறுப்பை ஏற்க தயக்கம் காட்டினால் அவர் ஹெசிடன்ட் லீடரா தான் கருதப்படுவார். திருப்பியும் வந்து அந்த ஈக்குவேஷனுக்குள்ள ஒரு வர முடியாது. பிரியங்கா காந்திக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, ரேபரேலி இப்போ அவர் ராஜினாமா பண்ணி தான் ஆகணும். ரேபரேலி வயநாடு ரெண்டாச்சு. வயநாடை ரீட்டைன் பண்ணிட்டு ரேபரேலி ராஜினாமா பண்ணுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ ரேபரேலி ராஜினாமா பண்ணா பிரியங்காவை தானே அங்க போட்டியிட சொல்லுவார்கள்.
நிச்சயமா.
அப்ப அவங்க வெற்றி பெற்று பார்லிமெண்ட்டுக்குள்ள வரும்போது ஏற்கனவே இந்த தேர்தல் கேம்பெயின் பூராமே பிரியங்கா காந்தி தாங்க சூப்பர் ஸ்டார். அவங்களோட டெலிவரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப அவங்க
ஒருவேளை வாரணாசியில பிரியங்கா காந்தி நின்று இருந்தாங்கன்னா மோடி மோடியினுடைய நிலைமை என்ன ஆயிருக்குன்னு தெரியாது.
கொஞ்சம் கடினமா தான் இருந்திருக்கும். ஏன்னா மூணு கட்ட வாக்கெடுப்பு வாக்கு எண்ணிக்கையில அவர் பின்னடைவுல இருந்தாரு. இது வரைக்கும் அப்படியான ஒரு பின்னடைவை நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாக்கு எண்ணிக்கையில அவருக்கு ஒரு பலம் வந்தது. அதுல கூட நிறைய குழப்பங்கள் இருந்ததாக சொல்றாங்க. போக போக தான் இன்னும் நமக்கு அது தெரிய வரும். வாரணாசி தொகுதியோட வாக்கு எண்ணிக்கையில வாக்கு எண்ணிக்கை முன்னின்று நடத்தியது மோடிக்கு மிகவும் நெருக்கமான ஒரு தமிழ் அதிகாரி.
அவர் தான் வந்து அந்த ஆர்ஓவா இருந்தார், ரிட்டர்னிங் ஆஃபீஸரா இருந்தாரு. நிறைய அழுத்தங்கள், புற அழுத்தங்கள் வந்ததுன்னு சொல்றாங்க.
ஓகே.
அது எல்லாமே வந்து ஆங்கில யூடியூப் சேனல்கள், இந்தி யூடியூப் சேனல்கள்ல அது வெளிவருது. உண்மை தெரியாது நமக்கு. ஆனா மோடியோட வெற்றியை எதிர்த்து வாரணாசியில வழக்கு நிச்சயம், அது உறுதியா தெரியுது. அதான் பழைய இந்திரா காந்தி வழக்கு மாதிரி. ஏன்னா சில அதிகார துஷ்பிரயோகங்கள் இருக்கு, அதிகாரிகளை தவறாக பயன்படுத்தியது, இது போன்ற அதிகார துஷ் துஷ்பிரயோகங்கள் இருக்கு. அது போக ரிலிஜியன், மதத்தை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு பரப்புரைக்கு பயன்படுத்துவது நமக்கு வந்து எலக்டோரல் அஃபென்ஸ், தேர்தல் குற்றம். நமக்கே தெரியும் அது எப்படியெல்லாம் பயன்படுத்துனாங்கன்னு. ஸோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை எல்லாம் கூறி ஒரு எலெக்ஷன் பெட்டிஷன் வந்து ஃபைல் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். உத்தரப்பிரதேச மாநில அரசியல்ல பிரதமர் பதவியை அன்சீட் பண்ண எலெக்ஷன் பெட்டிஷன் வரலாறு இருக்கு. அது அலகாபாத், குன்ஹா அவர் பேரு, மன்னிக்கணும், சின்ஹா, சின்ஹா அந்த ஜட்ஜி பேரு, சிங்கிள் ஜட்ஜி, அலகாபாத் ஹைகோர்ட்டு.
ஓகே.
பிரதமர் தேர்தல் அவர் செல்லாதுன்னு இந்திரா காந்தி தேர்தலை எப்படி அறிவிச்சாருன்னா டெக்னிக்கலா தான், இது மாதிரியான டெக்னிக்கல் ரீசன்ஸ். அதுதான் வந்து நாட்டில் ஒரு பெரிய அதிர்வலைகளை தோற்றுவித்தது. ஆனா உத்தரப்பிரதேச மாநில நீதிமன்றங்களின் வரலாற்றில் அது இருக்கு. ஓல்டஸ்ட் ஹைகோர்ட்டுங்க அலகாபாத். இன்னமும் நாங்கெல்லாம் வந்து அலகாபாத் ஹைகோர்ட்டு தீர்ப்புகளை தான் மேற்கோள் காட்டி பேசுவோம். அவ்வளோ ஓல்டஸ்ட்.
இந்த தேர்தல் இந்த தேர்தல் யூபி செக்குலர்னு காமிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதா தோற்ற விதம் வந்து ரொம்ப பரிதாபமானது. அது போக அயோத்தியில அந்த ஃபைசாபாத் தொகுதியில வெற்றிங்கிறது அவர் ஒரு தலித் வேட்பாளருங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. பொது தொகுதி, ஆனால் நிறுத்தப்பட்டது தலித் வேட்பாளர். அவரோட வெற்றிங்கிறது இன்னும் பெரிய பெருசா நான் நினைக்கிறேன். அது பெரிய எலக்டோரல் எக்ஸ்பெரிமெண்ட்டுங்க, தைரியமே வராது அப்படி நிறுத்துறதுக்கு. ஆனா சமாஜ்வாதி அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சிருக்கு, வெற்றியும் அடைஞ்சிருக்கு. மும்முனை போட்டியும் வலிமையா இருந்த மும்முனை போட்டி ரொம்ப ஈஸியா வந்து ஃபைசாபாத்ல பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கணும். ஆனா அப்படி அது சாத்தியப்படலை. அப்போ அயோத்தி அமைந்துள்ள தொகுதியில பாரதிய ஜனதா தோல்வி என்பது உத்தரப்பிரதேச மாநிலம் ரொம்ப செக்யூலரா திங்க் பண்ணுதுங்கிறது தானே காட்டுது. இது இன்னும் அடுத்த ஒரு புள்ளி விவரம் நமக்கு தேவைப்படுதுங்க. என்னன்னா தியானத்துக்கு பிறகு ஒரு முப்பது தொகுதியில விவேகானந்தர் பாறை தியானத்துக்கு பிறகு ஒரு ஐம்பத்தி ஓரு தொகுதிகளில் தேர்தல் நடந்தது.
ஆமா,
ஐம்பத்தி ஒரு தொகுதியில முப்பது தொகுதிகளில் வெற்றிங்கிற மாதிரி வட இந்திய ஊடகங்கள் பாரதிய ஜனதாக்கு வெற்றிங்கிற மாதிரி செய்தி போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஐம்பத்தோரு தொகுதியோட அந்த புள்ளி விவரங்களை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. தியானம் கை கொடுத்ததா இல்லையான்னு அப்பதானே நமக்கு தெரியும்.
நிச்சயமா.
எனக்கு தெரிஞ்சு கை கொடுத்துருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு பெரிய தோல்வி இருக்கு அப்படிங்கும்போது கை கொடுத்துருக்காதுங்கிறது என் கருத்து. இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ஆகாத நம்ம அனலைஸ் பண்ணி முடிக்க.
சரி, இப்போ நீ நீங்க வந்து மாநில உரிமைகளை அதிகம் பேசக்கூடிய, அண்ணாவை போற்றக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். அப்படி பார்க்கிற பொழுது சந்திரபாபு நாயுடு தென்னகத்திற்கான ஒரு அடையாளமாக இருப்பார், நமக்கான பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைப்பார்னு ஸ்டாலின் நம்புறாரு இல்லையா? அது ட்வீட்டாக போட்டிருந்தாரு அந்த சந்திப்புக்கு பிறகு. அப்போ அந்த ஒரு தென்னகத்திற்கான ஒரு அடையாளமாக சந்திரபாபு நாயுடு உருவெடுப்பாரா? இந்த நமக்கான ஒரு நிதி பங்கீட்டையும் பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பதற்கான முயற்சியில் இறங்குவாரா? அப்படி பார்க்கலாமா அவரை?
பார்க்கலாங்க. காரணம், இதற்கு முன்பு கூட நாயுடு அவர்கள் அப்படியான ஒரு முகமாக தான் இருந்தார். தென்னகத்தின் முகம்தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. ஆந்திர மாநில மக்களுக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய நேசிப்பு இருக்கு. இதெல்லாம் போக அண்ணாவோட கொள்கை என்னங்க, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சிங்கிறது தானே. அது இப்ப சாத்தியப்பட்டிருக்குல்ல. அஞ்சு அஞ்சு பத்து வருஷம் பல தரப்பட்ட சிக்கல்களுக்கெல்லாம் காரணம் இந்த மெஜாரிட்டி, மிருகபல மெஜாரிட்டி தாங்க. அதே நேரத்துல ஒரு தேசிய கட்சிக்கு கொஞ்சம் அதிக இடங்கள் இருக்கணும், இருநூறுக்கு மேல இருக்கணும். அப்பதான் அந்த அந்த ஆட்சி அமைக்க முடியும். நூறு சீட்டை வச்சுட்டு ஒரு தேசிய கட்சி ஆட்சி அமைப்பது என்பது சரியா வராது. ஏன்னா மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. நூறு, இப்ப இருநூறு பிளஸ் வேணும். இப்ப இருநூறு பிளஸ்னா பிஜேபி கிட்ட இருக்கு. பிஜேபி நீங்க எப்படி பார்த்தாலும் தேசிய கட்சி, அதுல ஒண்ணும் நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அவர்களோட பல கொள்கைகள் சித்தாந்தங்கள், குறிப்பா மோடியோட கொள்கைகள் சித்தாந்தங்கள், அமித்ஷாவோட கொள்கைகள் சித்தாந்தங்களை தான் நமக்கு மாறுபட்ட கருத்து. ஏன்னா நம்ம பிஜேபி ஆட்சியை பார்த்திருக்கோம், தொண்ணூத்தி எட்டுல இருந்து நம்ம பார்த்திருக்கிறோம். ஒரு வருஷம், அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ வாஜ்பாய் போன்ற ஒரு தலைவர்கள், நிதான போகக்கூடிய தலைவர்கள் இருக்கும்போது சரியா வந்துச்சு. அதே வாஜ்பாய் மதுரையில கலைஞர் கூட்டின டெசோ மாநாட்டுல சிறப்பு விருந்தினருங்க. நான் அப்பெல்லாம் பத்திரிகையாளர்கள். வாஜ்பாய் எந்த அளவுக்கு வந்து இலங்கை தமிழர் பிரச்சனையை பேசினாருங்கிறது எங்களுக்கு தெரியும். இதே கச்சத்தீவு கச்சத்தீவு மீட்போன்னு தொண்ணூத்தி ஒண்ணு ஆகஸ்ட் பதினஞ்சு தான் ஜெயலலிதா குரல் கொடுத்தாங்க. வாஜ்பாய் அப்பவே குரல் கொடுத்தாரு அந்த கூட்டத்துல. அது வாலி தீவு அப்படின்னாரு. வாலி வந்து காலை ஊன்றி இப்போ வாலி வந்து இருந்து போரிட்ட இடம், அது இந்தியாவுக்கு தான் அது வரணும் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாரு. அதுக்கு முன் முன்பே வந்து இந்திரா காந்தி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த பிரச்சனையை அவர் தொட்டு பேசினாரு அந்த அன்றைய காலகட்டத்துல. இதெல்லாம் வந்து எண்பத்தி ஐந்து எண்பத்தாறு காலகட்ட கதை நான் சொல்றது. அதெல்லாம் பார்த்த பத்திரிகையாளர்கள் தான் நாங்க. அப்போ வாஜ்பாய் மேல வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து அனுதாபம் தான் இருந்துச்சு, நல்ல உணர்வு இருந்துச்சு, புரிதல் இருந்துச்சு வாஜ்பாய் பற்றி. மோடியை பற்றி தமிழ்நாட்டில் அனுதாபம் இல்லை. அது போக ஒரு அவரோட அகங்கார அரசியல் வந்து ரொம்ப பெரிய வெறுப்பை தோற்றுவித்தது. அப்புறம் வந்து தான் நினைத்ததெல்லாம் சரின்னு பிடிவாதம் பிடிக்கிறது. அவரோட இன்னும் சொல்ல போனால் அவரோட உடல் மொழி, இங்கே விவேகானந்தர் மண்டபத்தில் அவர் தியானம் இருந்தப்பெல்லாம் என்னெல்லாம் நடந்ததுங்கிறது நாடு தெ நாட்டுக்கு தெரியலங்க. பிரணவ மந்திரத்துக்கு அது பின்னணியில வந்து எப்படி வீடியோ காட்சிகள் பகிரப்பட்டன, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம். அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, என்ஆர்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி. அப்படி நான் இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கிறேன்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம் அரசியல் சூழல்கள் எப்படி போகுதுன்னு. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.